காரில் லாங் ட்ராவல் பண்ணும்போது முதுகு வேர்க்கிற பிரச்சனை இருக்கா? இல்லை காரில் லாங் ட்ராவல் பண்ணும்போது A/C கூலிங் அப்சர்வேஷன்ன்றது உங்கள் சீட்டில் அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்குங்களா? வெஹிக்கிளை சன்லைட் கீழே பார்க் பண்ணிட்டு வெஹிக்கிள் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பிவிசியான ஸ்மெல்லோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் ஸ்மெல் மாதிரியான ஃபீல் உங்கள் வெஹிக்கிளில் இருக்கா? இல்லை வெஹிக்கிள் இன்டீரியரில் ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல் கிரியேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா? இதுக்கெல்லாம் பேசிக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர்ல இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எப்படி சீட் கவர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புவர் குவாலிட்டி சீட் கவரை நீங்கள் போடும்போது கண்டிப்பான முறையில் வேர்க்கிற பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக ஹேப்பன் ஆகும். அப்படி வேர்க்கிறதுனால அந்த ஸ்வெட் ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியரில் A/C ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது இன்டீரியர் ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல் வந்து ட்ராப் ஆகி அது டம்ப் ஆகி அப்படியே நிற்கும். சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப்டர் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இன்டீரியரில் ஸ்மெல் வந்து பேட் ஸ்மெல் கிரியேட் ஆகும். ஸோ அப்படி கிரியேட் ஆகிறதுனால தான் வாமிட்டிங் சென்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த பிவிசி ஸ்மெல் ஆனதாக இருக்கட்டும், சிக்னஸ் கிரியேட் ஆகிறது. ஸோ இதுக்கெல்லாம் மேஜர் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல சீட் கவர்ஸ் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சொல்யூஷன் கொடுத்துக்கலாம். ஸோ ஆட்டோ ஸ்டைல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்க்கிற பிரச்சனைக்குன்னு மூணு டைப் மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன்று பியூர் லெதரில் பண்ணிட்டு இருக்கோம். பியூர் லெதர்லேயே ரெண்டு கேட்டகரி இருக்குது, Ocean leather, Nappa leather. And ஆர்டிஃபிஷியலில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே டாப் குவாலிட்டியாக அமெரிக்கன் லெதர் அப்படின்றத நம்ம சீட் கவர்ஸாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அமெரிக்கன் லெதரில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்வெட் ஃப்ரீ சீட்ஸாகவும் இருக்கும். ஒன் மோர் திங் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக ஆட்டோ ஸ்டைல்ஸில் சூஸ் பண்ண மெட்டீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கன் லெதர் தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ லெதரோட லைஃபாக இருக்கட்டும், அமெரிக்கன் லெதரோட லைஃபாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே நம்ம வாரண்டின்றது மெட்டீரியலை பொறுத்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் த்ரெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாரண்டியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட வெஹிக்கிளில் இன்டீரியர்லையும் இதே மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா A/C கூலிங் நல்லாவே இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோ ஸ்டைல் விசிட் பண்ணி சீட் கவர்ஸ் பண்ணிக்கோங்க. விசிட் பண்ணுங்கள். நம்மளோட shop Kandampatti, Salem, near R T O office பக்கத்தில் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.